ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரி சரி, ஏசப்பாட்ட நம்ம ஜெபிப்போமா? நம்ம ஜெபித்து நம்ம ஆரம்பிப்போம். கண்ணு மூடுங்க, எல்லாரும் முட்டிக்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோம். முழங்கால் படிடுங்க எல்லாரும். Okay, very good. சரியா? சரி, அன்புள்ள ஏசப்பா, இந்த நேரத்தில் எங்கள் எல்லாரையும் கூட்டி சேர்த்ததற்காக நன்றி ஏசப்பா. இந்த நேரத்தில் நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா காரியத்தையும் எங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும். ஏசப்பா எங்களோட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஓகே, நம்ம ஏசப்பாட்ட ஜெபித்து முடிச்சிட்டோம், அப்படி தானே? இப்போ ஒரு குட்டின்னு பாட்டு கற்றுக்குவோமா? சரி, ஓகே, ரெடியா? Very good. சரி, குட்டி நானையா கழுத குட்டி நானையா, ஏசு ராஜன் ஏறி செல்லும் குட்டி நானையா, குட்டி நானையா கழுத குட்டி நானையா, ஏசு ராஜன் ஏறி செல்லும் குட்டி நானையா. நம்மள யாரு? வெரி குட், ஏசப்பாவோட கழுத குட்டிங்க, அப்படிதானே? நம்ம ஏசப்பா ஏறி செல்ற கழுத குட்டிங்க. நம்ம மேல யார் இருக்கா? வெரி குட், ஜீசஸ், அப்படிதானே? சரி, நம்ம மேல ஏசப்பா இருக்காங்க. நம்மலாம் அவரை என்ன செய்யணும்? சுமந்து செல்வோமா? எல்லாரும் நடந்து காட்டுங்க. டிங் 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 டிங். ஓகே, சரி, இப்போ ஒரு வசனம் பார்ப்போமா? ஓகே, சரி. நானே ஜீவ அப்பம், நானே ஜீவ அப்பம் அப்படின்னு யார் சொல்றது? வெரி குட், ஜீசஸ் சொல்றாங்க, அப்படி தானே? ஓகே, சரி, இப்போ நானே ஜீவ அப்பம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்ன அர்த்தம்? ஏசப்பாவை தினந்தோறும் நம்ம என்ன செய்யணும்? தேடணும், சரியா? நம்ம பசிச்சுச்சுன்னா சாப்பிட்றோம், அப்படி தானே? பசியோடு நம்ம வாழ முடியுமா? சாப்பாடு இல்லாமல் வாழ முடியுமா? சொல்லுங்க குட்டீஸ். வாழ முடியாது தானே? தண்ணி குடிக்கணும், சாப்பாடு சாப்பிடணும், அப்போதான் நமக்கு என்ன செய்யும்? நல்லா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், அப்படி தானே? அதே மாதிரி நம்மளுக்குள்ள இருதயம் இருக்குல்ல, அது சாப்பிடலைன்னா செத்து போயிடும். என்ன ஆயிடும்? செத்து போயிடும்.